என்ன பார்க்க போகிறோன்னா பூண்டு குழம்பு. பூண்டு நல்லா உரித்து வச்ச பூண்டு ரெண்டு புடி உரக்கல்ல போட்டு நல்லா நசுக்கிக்கணும் ஒன்றும் பாதியமாக. பெ சின்ன வெங்காயத்தையும் நல்லா உரித்து உரக்கல்ல போட்டு நசுக்கி எடுத்துக்கணும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு மண் சட்டி வச்சுட்டேன். அதில் நல்லெண்ணெய் தேவையான அளவு போட்டுட்டேன். கடுகு ஒரு டீஸ்பூனும், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூனு, வெந்தயம் ஒரு டீஸ்பூனு. அதை நல்லா வதக்கிட்டேன். இப்போ நசுக்கி வச்ச பூண்டை போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு பெரிய தக்காளி பொடிசாக கட் பண்ணது போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். பெருங்காயமும் சேர்த்துக்கணும். இப்போ நல்லா ஒரு வதக்கு நல்லாவே வதக்கி எடுத்துக்கணும். இப்போ தேவையான அளவு மிளகாய் தூள் மூணு டீஸ்பூன் நான் போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிடுவோம். இந்த மாதிரி எலுமிச்சை பழம் அளவில் புளி கரைச்சி தண்ணியெல்லாம் ஊற்றி அளவாக வச்சுருந்தேன், அதை ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு. அந்த புளியும் சுத்தமாக இருத்துட்டேன். இப்போ இதை நல்லா கொதிக்க விட்ருக்கேன். கொதிச்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவில் நல்லெண்ணெய் மேலே ஊற்றிருக்கேன். அது கூடவே ஒரு சின்ன கட்டி அளவு வெ வெல்லம் சேர்த்துருக்கேன். நாலு சின்ன வெங்காயமும் சேர்த்துருக்கேன். இது இப்போ மூடு போட்டு ஒரு கொதி கொதிக்கட்டும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொதிச்சிருக்கு, அட்டகாசமாக இருக்குது பார்க்குறதுக்கே. இப்போ நல்லா சாதம் தட்டில் போட்டு சுட சுட ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்தது. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை.